Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து நான் வந்து என்னென்ன செடி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து என்னென்ன செடி வச்சிருக்கீங்க காமிங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப அதிகமாக செடிலாம் வச்சில்ல, கொஞ்சமாக தான் வச்சிருக்கேன். நான் நிறையா வச்சிருந்தாலும் நம்ம கையால் ஒரு செடி வச்சு அதில் பூ பூத்தாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வச்ச செடிகள் தான் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சி பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருக்க செடிங்க இதெல்லாம்.
நிறைய பேர் என்னடா இது நாலு செம்பருத்தி செடி வச்சுக்கிட்டு இது வந்து கார்டன் சொல்றாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. நான் வச்சிருக்கிற செடியை இன்னைக்கு காமிக்க போறேன். இன்னைக்கு வந்து நான் ஏன் செடியெல்லாம் காமிக்க போறேன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த செம்பருத்தி செடியெல்லாம் வந்து நிறைய பூச்சி வந்து அப்படியே நிறைய செடி ஒரு ஒரு செடியா வந்து போயிட்டே இருக்கு. இந்த செடியெல்லாம் பாருங்களா, அப்படியே வெள்ளை வெள்ளை பூச்சி. நானும் வந்து அந்த எறும்பு மருந்து சாம்பல் இதெல்லாம் போட்டு பார்த்துட்டேன், அது போக மாட்டேங்குது. சரி அதனாலதான் சரி வீடியோ கொடுத்துட்டு வெட்டி விட்டா நல்லா துளிர் வரும் இல்லையா, அதுக்காக சரி வெட்டி விடலான்னு பாக்குறேன். அதுக்காக தான் இன்னைக்கு சீக்கிரமா சரி வீடியோ கொடுத்துடலாம், நிறைய பேர் வந்து செடியெல்லாம் காமிங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க, அதனால அது காட்டலான்ட்டு தான். அப்படியே ஒரு ஒரே ஒரு கிளையில தான் ஸ்டார்ட் ஆச்சு இந்த பூச்சி, அது அப்படியே போயிட்டே இருக்கு. அதுதான் என்ன பண்ணாலுமே அது போக மாட்டேங்குது. சரி வெட்டி விட்டா நல்லா துளுக்குமே, பாக்குறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிதான் இந்த சைட்ல வந்து செம்பருத்தி தான் வச்சிருக்கேன். இது வந்து அடுக்கடுக்கா பூக்கும் இல்லையா, இந்த அடுக்கு செம்பருத்தி, இது நல்லா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இதுலயே வந்து ரெட்டு சூப்பரா இருக்கும். என்கிட்ட வந்து இந்த ஆரஞ்சு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இது கூடவே இதே ரெண்டு மூணு செம்பருத்தி இருக்கு இந்த லைன்லயே. இது ஒரு அடுக்கு செம்பருத்தி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒத்த செம்பருத்தி நிறைய பூ பூத்துது. இப்போ வந்து வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக பூ வந்து கம்மியாயிடுச்சு. இதை பாருங்க, இந்த சாண்டல் கலர் செம்பருத்தி இது நல்லா பூ பூத்து நல்லா சூப்பர் சூப்பரா பெருசு பெருசா பூத்துது. இப்ப அந்த பூச்சி வந்ததால அப்படியே சுருண்டு சுருண்டு பூவே வந்து சின்னதாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க செம்பருத்தி செடி வச்சு எங்க வீட்டுல பூக்க ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒத்த செம்பருத்தி தான். அதுதான் வந்து பூக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா வந்து பூக்க ஆரம்பிச்சுது. இதெல்லாம் வந்து திருமண கல்யாணத்துக்கு வந்து போனா கொடுப்பாங்க இல்லையா தாம்பூலம், அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சது. இந்த அடுக்கு செம்பருத்தி வந்து நானா வந்து ஒரு குச்சியை எடுத்துட்டு வந்து வச்சேன். அங்க ஒரு செடி இருக்கு, அங்க இருந்து ஒடிச்சிட்டு வந்து வச்சேன் நல்லா இருக்குன்ட்டு. அது வந்து இவ்வளவு பெருசா ஆயிடுச்சு. அந்த செடி விட இது நல்லா பெருசாவே போகுது. இந்த செடி வந்து சின்ன குச்சியா எங்க ஓரத்தை தான் கொடுத்தாங்க, வச்சேன். இது வந்து இந்த ரெட்டு கலர்ல நல்லா பெருசா பூக்கும் இல்லையா, அந்த பூ அந்த செடி இது ரெட்டு கலர்ல நல்லா பெருசா பூக்கும், நல்லா இருக்கும் அது. இந்த செடி வந்து இது இவ்வளவு நீட்டு குச்சியா தான் கொடுத்தாங்க. ஒரு நாலு இலை இலை இருக்கும், மத்தபடி பாத்தீங்கன்னா அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு பூ பூத்துது. அது வந்து நிழல் இருக்கிறதுனால சரியா வரல. ஆனா பூ வந்து நல்லா இவ்வளோ பெருசா பூக்கும், ரெட்டு கலர்ல இருக்கும். பூ வந்து நல்லா சாஃப்டா இல்லாம நல்லா பெருசா இட்லி கொத்து இட்லி கொத்து மாதிரி பூக்கும் இல்லையா, அந்த மாதிரி செம்பருத்தி அது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா செம்பருத்தி தான் வச்சிருக்கேன். அது கீழே வந்து மிளகா செடி. இந்த மிளகா செடி நிறைய வீடியோல வந்து காமிச்சிருப்பேன். அது பாட்டுக்கு வந்து மிளகா வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும், போதும் போதுன்ற மாதிரி காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். அது பாட்டுக்கு சின்ன செடியா தான் இருந்தது. ரொம்ப நாள் வந்து இது வராமலே இருந்தது. என்னடா இது நம்ம வச்சோமே வரவே இல்லையே, ஒரு ஒரு விதை தான் வந்து விழுந்து வந்து முளைஞ்சது, வரவே இல்லையே நினைச்சேன். அதுக்கப்புறம் பாருங்க எவ்வளோ இதுலயே வந்து ஒரு ஒரு கிலோ மிளகா மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இருக்கு. நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன் வீட்டுக்கு வந்து குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா பழுத்த பிறகு டப்பால வந்து பறிச்சு போட்டு அப்படியே உள்ளே வந்து காய வச்சிருவேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் அரைக்கிறப்ப அப்படியே போட்டு அரைச்சிக்கலான்றதுக்காக. பாருங்க அப்படியே கா அப்படியே காய் வந்து அப்படியே கொத்து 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 கொத்தா இருக்கும். இதுக்கு நான் எதுவுமே போடல. இந்த செடியோட ஆஹ் இதுவே இந்த மாதிரி காய் வந்து நிறைய காய்ச்சிக்கிட்டே இருக்கிறது தான். வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க தான் இது. இந்த செடி வந்து ரொம்ப இடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடுக்குல தான் இருக்கு. ஏன்னா அந்த நாங்க வந்து இந்த ஜாமான் கழுவுற தண்ணிக்கான உரை வந்து இங்க இருக்கு. அந்த உரைக்கு நடுவுல தான் வந்து வச்சிருக்கேன். அது வந்து கேப்ல சின்ன கேப்ல தான் வந்து முளைஞ்சிருக்கும். இந்த கேப் இங்க இருக்குங்களா, அது கூட வந்து கத்தாழை இருக்கும். அது பக்கத்துலயே வந்து பாரிஜாத பூவும் வந்து வச்சிருக்கேன். அந்த நடு சென்டர்ல தான் வந்து இந்த கேப்ல வந்து வேறே தெரியும். அந்த அளவுக்கு கேப்ல தான் இது வந்து முளைஞ்சிட்டு வருது. நிறைய அந்த மிளகா பழம் நிறைய பேர் பாக்குறவங்களே எனக்கு விதை கொடுமான்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு போவாங்க. சரி பறிச்சுட்டு போவாங்க நானும் சொல்லிடுவேன். நல்லா பாக்கிறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்கும். காரம் நல்லா நிறையவே இருக்கும். பாரிஜாத பூ வந்து நாங்க இந்த உரங்க இருக்கு இல்லையா, அந்த கேப்ல வந்து வேறே தெரியுது. நிறைய பூ பூத்துது. அதுக்கப்புறம் அந்த நிழல் வந்து இருக்கிறதுனால பூ இல்லாம இருக்கு. ஆனா நல்லா வாசனையா இருக்கும் பாரிஜாத பூன்றது. நம்ம வெளியில வந்து உட்காந்தாலே நல்லா வாசனை வரும் இல்லையா, அது நிழல் இருக்கிறதுனால சரியா வராம அப்படியே உள்ளே இருக்கு. இது கீழே ஒரு கத்தாழை, அது எப்படி முளைஞ்சதுன்னு தெரியல, அதுவா கிடக்குது. இந்த செடி வந்து எங்க நாத்தனார் வீட்டுல இருந்து கொஞ்சம் இவ்வளவு பெரிய செடியா எடுத்துட்டு வந்து வச்சேன். அழகா இருக்கும் நல்லா பூ பூத்தா. நிறைய பூ பூத்து இருந்தது. அது வந்து உடஞ்சி வந்து செத்து போச்சு எல்லாமே. இது ஒரு ஒரு செடி மட்டும்தான் இருக்கு இப்ப பூவோட. மத்தபடி நிறைய இருந்தது பூ. அதுவே இந்த பூவோட பாக்குறதுக்கு நல்லா அழகா இருக்கும் இந்த பூ. ஆனா அந்த காம்பெல்லாம் இருக்காது. இப்படி இந்த மாதிரி எடுத்து தலையெல்லாம் வைக்க முடியாது, இப்படிதான் இருக்கும் இந்த பூ. ஊசியால கோத்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். அழகா இருக்கும் ஆனா பாக்கிறதுக்கு. அதனால எடுத்துட்டு வந்து வச்சேன். அது வந்து சரியா வரல. விதை இருக்கு போடணும். இந்த இதுல வந்து விதை விழுந்து கொய்யா கன்று வந்து கொய்யா செடி வேற முளையுது. எங்க பெருசா எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இந்த இந்த குட்டி இடத்துலதான் செடி வைக்க முடியாம இந்த உரம் இருக்கிறதுனால தான் என்னால செடி சரியா நிறைய வைக்க முடியல. நிறைய இடம் இருந்து இந்த உரம் இல்லாம இருந்ததுன்னா நிறைய இன்னும் செடி வைக்கலாம். இந்த சைட்ல வந்து இதான் நான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த சைடு தான் கொஞ்சம் நிறைய வச்சிருப்பேன். இந்த சைட்லுமே வந்து உரதான் வந்து போட்டு வச்சிருக்கோம். அதனாலதான் இங்கெல்லாம் கேப்பா இருக்கு. இல்லைன்னா அந்த கேப் மண்ணா இருந்ததுன்னா இங்கேயுமே வந்து செடி வச்சிட்டு இருப்பேன். மணி ஒரு பன்னெண்டு மணிக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுனால தண்ணி நல்லா விட்டா நல்லா இருக்கும் செடி இருந்தால தண்ணி வந்து விட்டு வச்சிருக்காங்க. அதனால தண்ணி எல்லாம் நல்லா சொட்டுது.
இந்த காக்காட்டான் செடி வந்து பத்து ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். கிட்டத்தட்ட எவ்வளோ பூ அவ்வளோ பூ பூத்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருப்பாங்க, இது என்ன செடி என்ன செடின்ட்டு. ஜாதி மல்லி மாதிரியே காக்காட்டான் செடி இது. டெய்லியுமே வந்து பூ பறிச்சிருவேன். இன்னைக்கு வந்து பூ பறிக்கல. சரி இன்னைக்கு காலைல வீடியோ எடுப்போம் அப்படின்றதுக்காக வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பூ சேர்த்து கட்டினா ஒரு நல்லா ஒரு ஒன்றரை முழம் அந்த மாதிரி வரும். நல்லா போறவங்க எல்லாமே சொல்லுவாங்க, இன்னும் ஒரு வருஷத்துல வந்து நீ பூவே வாங்க மாட்டோமா, அவ்வளவு பூ பூக்குது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன செடின்னு கேட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது வந்து காக்காட்டான் தான். எங்க ஊர் திருவிழால தான் பத்து ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துச்சுன்னா, இது வாங்கிட்டு வந்த வச்ச இடம் தான் வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். பொதார் மாதிரி நிறைய போயிட்டே இருக்கும் போல இருக்கு. இடம் வந்து நல்லா பெருசா இருந்தா வச்சிருந்தா நல்லா பொதார் மாதிரி வந்து நிறைய பூ பூக்கும் போல இருக்கு. இதே வந்து வா வாசல்ல வந்து ஃபுல்லா அடைஞ்சிற மாதிரி இருக்கு. இந்த செடி வந்து பாருங்களேன், அப்படியே வந்து ஒரு கிளை வந்து அப்படியே கிளைக்கு கிளைக்கு அப்படியே கிளை கிளையா போகுது. அதனாலதான் இவ்வளவு பெருசாகுதுன்னு நினைக்கிறேன். டக்கு டக்குன்னு அப்படியே கொஞ்சம் செடியா தான் இருந்தது, அவ்வளவு தூரம் அப்படியே பெருசாயிட்டே இருது. இப்ப இந்த மாதிரி இந்த செடி வருதுன்னா இதுல இருந்து அப்படியே நிறைய பக்க கிளைகளா வந்து வந்து நல்லா பெருசாகுது. அது பாட்டு பூத்துட்டே தான் இருக்கு. எப்ப பூக்காம அது நிக்குன்னு தெரியல. நல்லா பூ வந்துட்டே தான் இருக்கு. நிறைய பேர் பாக்குறவங்க எல்லாம் டக்குன்னு பாக்குறது இந்த பூ தான். நல்லா பூத்துட்டே இருக்கு. நான் வேற பூ வேற பறிக்காம விட்டாருன்னா ஆசையா அப்படியே அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாத்துட்டு பாத்துட்டே இருப்பாங்க இந்த பூ வந்து. இதே காக்காட்டான் செடி வந்து அந்த சேவத்து ஓரமா வச்சிருந்தேன். அது வந்து எலி வந்து கட் பண்ணி போட்டுருச்சு. இல்லைன்னா அதுவுமே இருந்திருந்தா இன்னும் நிறைய வந்து பூ பூத்திருக்கும், நிறைய பெருசா இருக்கும். அது வந்து எலி வந்து கடிச்சு போட்டுருச்சு. நல்லா இப்பவே வந்து இந்த ஹைட்டுக்கு வந்து வந்துருச்சு. நிறைய பூ பூத்துட்டே தான் இருக்கு. கிளைகள் வந்து நிறைய வந்துட்டே தான் இருக்கு. அடுத்ததா இந்த செம்பருத்திகள். இதுவுமே வந்து நான் பூ பறிக்கவே இல்லை. சாமிக்கு வந்து ஏன் நீ பூ வாங்குற, இந்த பூவே பறிச்சு வைக்கலாம்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த பூ வந்து செடியிலே இருக்கிறப்ப பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவேன், பறிக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த பூ கேட்டாங்கன்னா பறிச்சு கொடுத்துருவேன், மற்றபடி பறிச்சுட்டு போகன்ட்டு. இதுவுமே வந்து ரெண்டு செம்பருத்தி, நான் எல்லாமே வந்து ஒத்த செம்பருத்தி சொல்லிட்டு தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த குண்டு குண்டா பூக்கும் இல்லையா, இந்த செம்பருத்தி எனக்கு ரெட் கலரு இந்த ஒத்த செம்பருத்தி இருக்கு இல்லையா, அந்த செம்பருத்தின்னு சொல்லிட்டு தான் இது வச்சேன். கடைசியில பாத்தீங்கன்னா எல்லாமே இந்தந்த செம்பருத்தி. ரொம்ப நாளா வந்து இது பூ பூக்காமலே இருந்தது. ரொம்ப பெருசாகுது, என்னடா இது பூவே பூக்க மாட்டேங்குது, இவ்வளவு பெருசாயிடுச்சுன்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து டிஏபி போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்து இப்ப நிறைய வந்து கொத்து கொத்தா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சா, நிறைய வந்து இதுலயுமே பூச்சி இருக்கு. இதே பாருங்களா, இதுவுமே வந்து வெட்டி உள்ளான்னு சொல்லிட்டு தான். இதுல பாருங்களா எவ்வளவு பூச்சி இருக்குன்னு. இந்த மாதிரி பூச்சி வரப்ப ஒடிச்சு ஒடிச்சு போட்டுருவேன். ஒரு சிலர் மேல இருக்கிறது எனக்கு தெரியலன்னா பூச்சியா தான் இருக்கும். இவ்வளவு பூச்சி பாரு. இதுக்காக தான் சரி வெட்டி விட்டா அதுக்கப்புறம் துளுக்குன்றதுக்காக தான் சரி சார் வீடியோ கொடுத்துடலான்னு. பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ஜாதி மல்லி வச்சிருக்கான். இது ஒரு செம்பருத்தி செடி. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து ஒரு செம்பருத்தி. இது இந்த பூச்சி வருதுன்னு சொல்லிட்டு உடச்சு உடச்சு விட்டே இந்த செடியே வந்து ரொம்ப இதாயிடுச்சு, மொட்டையாயிடுச்சு. அந்த பூச்சி இந்த மாதிரி வருதா, அதனால கட் பண்ணி கட் பண்ணி விட்டு சும்மா ஒரு ரெண்டு கிளை தான் இருக்கு இந்த செடியில.
இது வந்து ஜாதி மல்லி பாருங்க. இதுவுமே வந்து எங்க ஊர் திருவிழாவில தான் வாங்கியிருந்தேன். ஒரு பத்து ரூபா தான் நினைக்கிறேன். வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் நான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஜாடியில வச்சு அங்க வீட்டுல வச்சிருந்தேன். சரி, அதுக்கப்புறம் வீடு கட்டிட்ட பிறகு இங்க எடுத்துட்டு வந்து வச்சேன். அது அழகா சூப்பரா வந்து போயிடுச்சு. நிறைய இதுலுமே வந்து பூ இருக்கு. எட்டி பறிக்க முடியலன்னு சொல்லிட்டு விட்டுருவேன். இதை அரும்பா பறிக்கிறதுனா ஒரு ஒரு நாள் பறிச்சு வச்சுப்பேன் ஈவினிங் டைம்ல. மற்றபடி நேற்று வந்து பறிக்கலையாங்காட்டியும் அது வந்து பூத்து அப்படியே கொட்டுற மாதிரி இருக்கு. இதை நானும் வந்து மேலே ஏறி போறதுக்கு வந்து நூல் கட்டி வச்சிருக்கேன். அது மேலே வந்து ஏறி போக மாட்டேங்குது. அப்படியே கீழே வந்து விழுற மாதிரியே தான் இருக்கு. ஏணி வச்சு மேலே கட்டி ஏத்தி விடணும்னு நினைக்கிறேன். ஜாதி மல்லி கீழே பாருங்களேன், நல்லா கிளக்கிளையா வந்தது. நான் தான் வந்து கீழே இருக்கிற குப்பையெல்லாம் வந்து நான் த பெருக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய இந்த செடியெல்லாம் உடச்சிக்கிச்சு. நிறைய அந்த மாதிரி உடஞ்சிருச்சு. மீதி இருக்கிறதெல்லாம் அந்த இருக்கு. இந்த மாதிரி தெரியல, அழகா கிளைகள் வந்து சூப்பரா போகுது. நான் வந்து இந்த மாட்டு இந்த மாட்டு சாணத்தோட சாணி இதெல்லாம் வந்து கொல்லியில நாங்க மாடு கட்டியிருப்பாங்க, அங்க இருந்து எடுத்துட்டு வந்து வேஸ்டா அதெல்லாம் கையில வந்து எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி போட்டு வைப்பேன். அதனாலே நல்லா பக்க கிளைகள்லாம் நிறைய வந்து ஜாதி மல்லிக்கு வருது. வந்து இங்கதான் ரோஸ் செடிலாம் வச்சிருந்தேன். இந்த வெயில் டைம்ல வந்து நிழல் வந்து படுதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் வச்சுட்டேன். இப்ப இருக்கிறது வந்து இந்த பன்னீர் ரோஸ் செடி, அதுக்கப்புறம் இந்த செடி மட்டும்தான் இங்க வச்சிருக்கேன். மற்றபடி எல்லாமே நான் மேல வச்சுட்டேன், மெத்த மேல. இந்த ரோஸ் செடி வந்து இது மட்டும்தான் வந்து நான் மண்ணுல வந்து வச்சிருக்கேன். மீதி எல்லாமே ஜாடியில தான் வச்சிருக்கேன். இது மண்ணுல வச்சதெல்லாம் என்னவோ தெரியல, நல்லா மரம் மாதிரி பெருசா வந்தது. ஆனா இது வாங்குறப்ப நான் வந்து அடுக்கடுக்கா பூக்கும் இல்லையா ரோஸ், அதுன்னு நினைச்சு வாங்கி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பூக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி பேப்பர் ரோஸ் மாதிரி தான் குட்டி குட்டியா பூக்குது. ஏன் பெருசா பூக்கலன்னு தெரியல. நானும் அது பூக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி தான் பூத்துட்டே இருக்கு. ஆனா நான் வாங்குறப்ப ஆஹ் பூ வந்து நல்லா பெருசா இருந்த மாதிரி இருந்தது. இந்த பன்னீர் ரோஸ் வந்து இங்க இருக்கிற சந்தையில வந்து வாங்கியிருந்தேன். இங்க பாருங்களேன், இந்த ஒரு இதுல எத்தனை கொத்து கொத்தா வருதுன்னு பாருங்களேன். இப்ப இது ஒரு துளிரா, இது ஒரு துளிரு, இது ஒரு துளிரு, அப்படியே லைனா துளிர் துளிரா போகுது பாருங்களேன். இந்த எங்க ஊர் கிளைமேட்டுக்கு நம்ம ஊர் சைட்லாம் வந்து நிறைய இந்த பன்னீர் ரோஸ் தான் நல்லா செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு வேற எதுவும் அதிகமா எனக்கு வரமாட்டேங்குது. பன்னீர் ரோஸ் நல்லா வருதுன்றதுனால அது வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இங்க வந்து குண்டுமல்லி, இப்ப குண்டுமல்லி சீசனுக்கு வந்து அரும்பு வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லா குண்டு குண்டா பூக்கும் இந்த குண்டுமல்லி. இங்க வந்து இடமே இல்லை, இருந்தாலும் ஒரு சந்துல சின்ன கேப்ல தான் வந்து வச்சிருக்கேன். செம்பருத்தி செடி வந்து இருக்கிறதுனால நிழலா இருக்கு இல்லையா, அதனால வந்து இதெல்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. இல்லைன்னா இந்த குண்டுமல்லி இப்போ சீசன் வரும், சம்மர் சீசன்ல வந்து நிறைய அரும்பு வைக்க ஆரம்பிக்கும். இப்பவே வந்து அரும்பு வைக்குது பாருங்களா, நல்லா கொத்து கொத்தா அது இந்த மாதிரிலாம் வைக்குது. இந்த மாதிரி கொத்து கொத்தா இருக்கும், நல்லா குண்டு குண்டா இருக்கும் இந்த அரும்பு. அடுத்ததான் இந்த பேக்ல வந்து இந்த ரெண்டு கீழையும் வச்சிருக்கேன் குண்டுமல்லி, இந்த ஜாடிலையும் ஒரு குண்டுமல்லி வச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு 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 விதமான குண்டுமல்லின்னு நினைக்கிறேன். அதனால தான் ரெண்டு தனித்தனியா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பேக்ல வந்து வெந்தய கீரை வந்து போட்டு வச்சிருக்கேன். அது அஞ்சரை டப்பா எடுக்கிறப்ப கீரை கொட்டிக்கிச்சா வெந்தயம், பெருஞ்சீரகம் இது ரெண்டுமே வந்து கொட்டிக்கிச்சு. சரி என்ன பண்றதுன்னு தெரியல, வெந்தய கீரையை வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்றதுக்காக கீரை வரும்ன்றதுக்காக போட்டேன். வெந்தயமும் வருது, அந்த பெருஞ்சீரகம் கீரையும் வருது பாருங்களா. பெருஞ்சீரகத்தை என்ன பண்ண போறேன்னு தெரியல. வெந்தயம் வந்து நல்லா கீரை வந்து சாம்பார் வைக்கலான்றதுக்காக போட்டு வச்சிருக்கேன். சூப்பரா வருது ரெண்டுமே. இந்த கத்தாழை தான் நான் அந்த பழைய வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து வச்சதுதான். அங்கங்க ஒரு சின்ன சின்ன செடி வச்சேன், அதுவா தானா வேர் வந்து நிறைய வந்து அதுவா சைட்ல சைட்ல வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சைட்லயுமே வந்து கத்தாழை தான் நிறைய வந்துருச்சு.
எனக்கு எனக்கு வந்து கத்தாழை வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு நிறைய கத்தாழை எவ்வளவு இருந்தாலும் எனக்கு பத்தாதுன்றதுனால அடிக்கடி வந்து நான் முகத்துக்கெல்லாம் போடுவேன்றதால கத்தாழை வந்து நிறைய வச்சிருப்பேன். அந்த மாதிரி இது வந்து ஒரு செடி ரெண்டு செடி தான் வச்சிருந்தேன், அதுவா வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த செம்பருத்தி பாருங்க, பெரிய மரமாவே ஆயிடுச்சு. எல்லாமே அந்த ஒரே டைம்ல வச்ச செடி தான் எல்லாமே. இந்த செடி மட்டும் நிறைய வந்து இங்க ஜாமான் கழுவுற தண்ணி எல்லாம் இங்க வரும்ன்றதுனால நிறைய வந்து பெருசாயிடுச்சு, நல்லா மரம் மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு இது வந்து வெட்டி விடுறதுக்கே மனசு இல்லை, எங்க வெட்டணுமா அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்ததா வந்து வெத்தலை செடி. ரொம்ப நாளா நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க, வெத்தலை செடி எப்படிக்கா பராமரிக்கிறது, என்ன செய்வீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே கிடையாது, தண்ணி தான் விடுவேன். அதுக்கப்புறம் அந்த சாணியோட எரு வந்து போடுவேன். மற்றபடி பாத்தீங்கன்னா வேற எதுவுமே கிடையாது. அரிசி கழுவுன தண்ணி மட்டும் ஊத்துவேன், அதுவே வந்து நல்லாதான் வருது. எனக்கு வந்து இந்த பந்தல் போடாதனால வெத்தலை வந்து சரியா வந்து அழகா வந்து படர முடியாததால வெத்தலைலாம் ஒரு மாதிரி குறுக்கி குறுக்கி போற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி மேல போயிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஏத்தி தான் விட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம ஒரே ஒரு சின்ன கிளை மட்டும் வச்சா போதும், மற்றபடி பாத்தீங்கன்னா அதுவா வர ஆரம்பிச்சிரும். இப்ப நான் அது இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி செடி தான் சின்னதா ஒரு கட்டை மாதிரி தான் வச்சிருந்தது. இவ்வளவு பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பக்கத்து வீட்டுல வந்து எடுத்துட்டு வந்து தந்திருந்தாங்க, அதுதான் வச்சிருந்தேன். அதுல இருந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய கொடி இதெல்லாம் எனக்கே எப்படி வந்ததுன்னு தெரியல. இப்ப ஒரு கொடி வந்து வேர் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அதுல இருந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த அந்த கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியை வந்து நம்ம கட் பண்ணி ஒரு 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 பாத்திரத்துல போட்டு வச்சாலே அது வந்து நல்லா வர ஆரம்பிச்சிரும். நம்ம இதுக்குன்னு வந்து தனி மெனக்கெடெல்லாம் தேவையில்ல, நிறைய வரும். இங்க பாருங்க, இதுல இருந்து எப்படி வருது பாருங்களா. இப்ப இது ஒரு வேரோட கட்டை, இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து நிறைய வருது பாருங்களா. இப்ப இதுல இருந்து நான் புடுங்கி சரி இங்கதான் வந்து இலை வந்து சரியா வர முடிய மாட்டேங்குது, அதனால மாடியில தான் வைக்கலான்னு இருக்கேன். எப்படி பதியம் போகணும்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்ப இந்த வேர் இருக்கு, இதுல இருந்து நிறைய வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரிதான் வெத்தலை செடி நிறைய வரும். இந்த செவத்துல வந்து இப்படி வர்றதுனால இந்த வெத்தலை எல்லாம் வந்து சைடு சைடா போயிடுச்சு. இது வந்து பந்தல் மாதிரி போட்டா நல்லா வெத்தலை வந்து நல்லா வரும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து மேல வந்து போக முடியாம இந்த செவுத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கிராஸா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. மேல போகட்டும்ன்றதுக்காக கட்டி வச்சிருக்கோம், அது மேல போகுமா என்னன்னு தெரியல.
துளசி செடி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா அந்த விதை இருக்கும் இல்லையா, அதுதான் உருவி எடுத்துட்டு வந்து போட்டேன். அவ்வளோ செடி வந்து முளைஞ்சிருச்சு. இப்ப பாம்பு வந்தது இல்லையா, அதனால வந்து இங்கெல்லாம் நிறைய இருந்தது. ஆஹ் எதுக்கு வேஸ்டான்னு சொல்லிட்டு எனக்கு புடுங்கி போடவே மனசே வரல. சரி இருந்தாலும் என்ன பண்றது, பாம்பு வந்து பூந்துக்குதுன்றதால இங்க இருந்ததெல்லாம் புடுங்கிட்டேன். இது மட்டும் நம்ம படைக்கிறதுக்கு சாமிக்குன்னா துளசி வைக்கிறது நான் மட்டும் இந்த ஒரு செடி மட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கேன். அதுவே வந்து இங்கெல்லாம் விதை விழுந்து பாருங்களாம், அங்க அங்க இது எல்லாமே போயிடுச்சு, அதே முளைஞ்சிட்டே போகுது.
இந்த செடிலாம் பாருங்க, அங்கெல்லாம் போய் நிறைய முளைஞ்சிட்டே இருக்கு. அண்டாண்ட வந்து நான் வந்து கருந்துளசி வச்சிருக்கேன், அதுவும் நல்லா பெருசா புதர் மாதிரி இருக்கும் அந்த கருந்துளசியும். அதான் கருந்துளசி எல்லாம் அங்கதான். அதே ஒரே ஒரு செடி தான் வச்சேன், அது விதை விழுந்து விழுந்து அது அப்படியே தோப்பு மாதிரி ஆயிடுச்சு அந்த சைட்ல.
இது கீழே வந்து கனகாம்பரம், அந்த ரெட் கலர் கனகாம்பரம் இருக்கு இல்லையா, கல்யாணத்துல வருஷா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கல்யாணத்துல தாம்பலம் கொடுத்தாங்க எடுத்துட்டு வந்து வச்சாங்க. அது வந்து இப்படியே நிழல்ல இருக்கிறது தான் என்னன்னு தெரியல, எப்பயோ வச்சு அது அப்படியே தான் இருக்கு. அது எப்ப வளரப்போகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்க வந்து நாங்க அங்க அண்டாண்ட ஜாமான் கழுவுன தண்ணி வர்றது இங்க வந்து வேற எங்க வைக்கிறதுன்னு இடமே தெரியல. அப்புறம் இது வந்து இது வரைக்கும் நானு எனக்கு வந்து இது இதுதான் வந்து நான் வந்து வந்து நான் வந்து நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இது மறிக்கொழுந்து இல்லையா, இது வரைக்கும் நான் இதான் மறிக்கொழுந்து, நம்ம அந்த நல்லா கிள்ளி வச்சா அவ்வளவு வாசனை வரும் இல்லையா, அதான் மறிக்கொழுந்து நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவர் தான் சொல்றாரு இது பேர் வந்து கிள்ளு பத்திரமா, கிள்ளு பத்திரம் தானே, கிள்ளு ஆஹ் மாலைக்கு வைப்பாங்களே கிள்ளு பத்திரமா.
கனகா மாலைக்கு வைப்பாங்க.
நான் மறிக்கொழுந்துன்னு சொல்லிட்டு தான் ஒருத்தங்க வீட்டுல இருந்து கொஞ்சமா கட் பண்ணி எடுத்துட்டு வந்து வச்சேன். அது நல்லா பெருசா வந்துடுச்சு. சைட்ல சைட்ல வந்தது நிறையா. அந்த கோழிலாம் வந்து ஆஹ் சிரிச்சு சிரிச்சு விட்டதால சரியா வரல. மேல எடுத்துட்டு போய் மெத்தையில சரி ஒரு செடி வச்சா நிறைய வருன்றதுக்காக மெத்த மேல வச்சிருக்கேன். அடுத்ததா அந்த சங்குப்பூ. இந்த சங்குப்பூ வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி மாடு மேய்ஞ்சு மேய்ஞ்சு அதுவும் வந்து வளர்ந்து வளர்ந்து நானும் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டே தான் இருக்கு. நல்லா சூப்பரா பெருசா வந்தது. அதுக்கப்புறம் மாடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. மாடு வந்து மேய்ஞ்சிட்டு போனா என்னடா இது நாமளும் எப்படி எப்படியே வைக்கிறோம், மாடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முள்ளு வச்சு அந்த அந்த கல்லுலாம் வந்து அடுக்கி வச்சிருக்கேன். அப்பயாச்சும் மாடு மேயாதுன்றதுனால. சங்குப்பூ வந்து நான் சங்குப்பூ டீ போட்டு குடிப்பேன், சாமிக்கு சாமிக்கெல்லாம் எடுத்து வைப்பேன். நம்ம வீட்டுல வந்து சங்குப்பூ இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சங்குப்பூ, அதுக்கப்புறம் அது பேர் என்னது, கிள்ளு பத்திரமா, இந்த செடியெல்லாம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால அந்த சைட்ல வந்து வச்சிருக்கேன். இதுல இருந்து நிறைய வரட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விதை எடுத்து போட்டு வச்சிருக்கேன். விதைலாம் நான் தனியா வச்சிருந்தேன். அந்த ஒரு விதை பாருங்க, இந்த விதை வந்திருக்கு. விதை எடுத்து நிறைய போட்டு வச்சிருக்கேன், முளைஞ்சு நிறைய வரும்னு நினைக்கிறேன். இது வந்து சங்குப்பூ டீ வந்து போடல, சும்மா ஒரு வாரத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து போடுவோம், மற்றபடி அப்படியே தான் இருக்குன்றதால பூ வந்து இருக்கு. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து ஒரு ரோஸ் செடி வந்து ஜாடியில வச்சிருந்தேன்னா அந்த ஜாடியில வச்சது வந்து ஜாடியில வந்து தண்ணி சரியா போகாம ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கீழே எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். கீழே வச்ச பிறகு துளிர் வருது, அது வெயில்ல வந்து கருகி போதா என்னன்னு தெரியல. இங்கேயுமே வந்து இதே பாருங்க, இங்க துளசி வந்து துளசிக்கு வந்து பஞ்சமே இல்லை, அவ்வளோ துளசி இருக்கும். இதே ஒரு துளசியா இங்க பாருங்க, தானா வந்து விழுந்து விழுந்து இவ்வளோ துளசி. இந்த கத்தாழையில அதுவா வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்மளோட அரளிப்பூ செடி நிறைய வந்து பூ வந்து நான் செவ்வாய்க்கிழமை பறிச்சேன், வெள்ளிக்கிழமை பறிச்சேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பறிக்கவே இல்லை. ஆஹ் செவ்வாய்க்கிழமை பறிக்கணும்னு நினைச்சேன். செவ்வாய்க்கிழமை வந்து நான் பூஜை பண்ண முடியாதுன்றதுனால பூ செடியிலேயே வந்து இருந்ததுல அப்படியே கீழே கொட்டிடுச்சு. இவ்வளவு பூ பாத்தீங்கன்னா கீழே கொட்டி இருக்கு பாருங்க. எனக்கு மனசே கேட்கல, ஐயோ பூ பறிக்காம இருந்து பூ கொட்டிக்கிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சு வச்சிருவேன். நான் வந்து பறிக்க கூடாதுன்றதுனால பறிக்காம இருந்தேன். இன்னைக்குதான் வந்து பறிக்கணும், சரி வீடியோ எடுத்துட்டு பறிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். இதுவுமே வந்து சரியா என்னடா இது ரொம்ப நாள் பெருசாயிடுச்சு இன்னும் பூ வைக்கலையேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் டிஏபி போட ஆரம்பிச்சேன், நிறைய வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரே ஒரு கொத்து தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பக்க கிளைகள் நிறைய வந்து வந்து பாருங்களேன், நிறைய வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு இந்த பூ பூக்க ஆரம்பிச்ச உடனே நான் இதுக்கப்புறம் பூ வாங்க தேவை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா பூ வந்து நிறைய பூக்க ஆரம்பிக்குது இப்ப. ஆஹ் பூக்காரக்காவே சொல்லிட்டு போனாங்க, நல்லா ரெட் கலர் அரளி பூ செடி நிறைய வந்து பூ பூக்குது அப்படின்ட்டு. அது மாதிரி நிறைய அரும்பு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு இதுக்கு.
அதுவும் அந்த பிங்க் கலரும் அதுவும் பூவா இதுவும் கொத்து கொத்தா இருக்கவே நல்லா இருக்கு பாக்குறதுன்றதால அப்படியே வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் தான் வந்து பறிக்கணுமே. இந்த பக்கமும் பிங்க் கலர் அரளிப்பூ, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ பிங்க் கலரா, இந்த பக்கமும் செம்பருத்தி பூவா, நடு சென்டர்ல வந்து இந்த காக்காட்டம் வே ஒயிட் கலர்ல பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த முருங்கை மரத்தை பத்தி சொல்லியே ஆகணும். இங்க வந்து கிராமம் தான் பேரு, முருங்கைக்கீரை வந்து நிறைய கிடைக்கும் தான் பேரு. ஆனா ஒருத்தவங்க ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு ரெண்டு நாள் மூணு ஒரு ரெண்டு நாள் போல கீரை கேட்டா இன்னொரு வாட்டி வந்து போய் கேட்டா முருங்கைக்கீரை அப்படியே இல்லாத மாதிரி சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய மரத்துல கீரை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அதுக்காகவே நான் வைராகியத்தோட நம்ம வீட்லயும் வந்து ஒரு முருங்கை மரம் வைக்கணும் அப்படின்றதுக்காகவே வச்சேன். அது வந்து எங்க அம்மா, நான் வந்து கிளையா எடுத்துட்டு வந்து வச்சிருந்தேன். ஆஹ் கொஞ்சம் வேலை இருந்ததால அம்மா என்ன பண்ணாங்க, இங்க வந்து நட்டுட்டாங்க. ரோடு இது, இந்த ரோடுக்கு நடு சென்டர்ல வந்து நட்டுட்டாங்க. பரவாயில்ல இருந்தா போகுது, அப்பப்ப நம்ம கீரை உடச்சி அதை கிளீன் ப இது கீரை உடைக்க தானே போறோம், பாம்பு வேற வந்துருமோன்னு பயமாவே இருக்கு. அதுக்கப்புறம் சரி உடச்சிட தானே போறோம்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து உடச்சி வந்து நம்ம வச்ச மரத்துல கீரை வந்து ஒரு நாள் உடச்சி வந்து கடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து சூப்பு செஞ்சேன். மற்றபடி நம்ம வீட்டுக்கு வந்து முருங்கைக்கீரை கிடைக்குது, பரவாயில்ல. இதுக்கப்புறம் நம்ம யார் வீட்லயும் போய் முருங்கைக்கீரை வந்து கடன் கேட்க கூடாது, நம்ம வீட்லயே முருங்கை மரம் வந்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வச்ச மரம் இது. அவ்வளவுதான். இந்த ரெண்டு பக்கமும் வச்சிருக்கிற செடி அவ்வளவுதான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இங்க மணி பிளான்ட் வச்சிருக்கிறத வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த மணி பிளான்ட் வந்து நான் படியில வந்து வச்சிருந்தேன் இல்லையா, அங்க வந்து வச்சதுதான் இது. இங்க வந்து இங்க பாக்குறதுக்கு நல்லா இருக்குமே, இங்க வந்து சைட்ல வந்து ஏத்தி விட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வச்சேன். கடைசியில அந்த வெயில் பட பட அந்த மணி பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வெயில் வந்து படக்கூடாது போல இருக்கு. வெயில் பட பட ஒரு மாதிரி செடி வந்து இங்க இருந்த மாதிரி பச்சை பசேன்னு இல்ல இல்ல கலரே வந்து மாறுற மாதிரி இருக்கு. அதனால வந்து இடத்த வந்து மாத்தி தான் வைக்கணும் இதுக்கப்புறம் அந்த மணி பிளான்ட்டை. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பக்கம் செடி அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உள்ள வந்து மணி பிளான்ட் வந்து வச்சிருக்கேன். இந்த இந்த இடத்துல நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்க மணி பிளான்ட் வந்து வச்சிருக்கேன். இந்த செடிக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறதுக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். இது இந்த மாதிரி மண்ணெல்லாம் வந்து டஸ்ட் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து ஒரு நாள் கூட இந்த செடியில நான் அடிக்கவே இல்லை. பசங்க வந்து அழுத்தி அழுத்தியே வீணாக்கிட்டாங்க இதை. அதுக்கப்புறம் வேற ஒண்ணுதான் வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன். பாருங்க அந்த மண்ணு அந்த செடியெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இவ்வளோ தூசி இவ்வளோ தூசி அடைஞ்சு போயிருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளேயும் இவ்வளோ தூசி தான் வரும் போல இருக்கு பாருங்க. சூப்பரா வந்துருச்சு, இன்னுமே நல்லா வரும். இதுலயே வந்து ரெண்டு விதமான மணி பிளான்ட் இருக்கு. இது வந்து நாங்க வச்ச மணி பிளான்ட், எங்க வீட்டுல இருக்கிற மணி பிளான்ட். அதுக்கப்புறம் இந்த எதிர் வீட்டு ஆண்டி கிட்ட வந்து நான் வாங்கி வச்சிருக்கேன் இந்த மணி பிளான்ட். இந்த எங்க பாருங்களா, இதுலயே வந்து ஒரு மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகும் இல்லையா, அந்த மணி பிளான்ட் ரெண்டும் வந்து சேர்ந்து வச்சிருக்கேன்.
பார்க்கறது நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்றதுனால அந்த மணி பிளான்ட் எனக்கு பிடிக்கும். சரி பெருசா நல்லா வருமேன்றதால ரெண்டுமே வந்து ஜாயின் பண்ணி வச்சிருக்கேன். இன்னுமே நல்லா பெருசா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி ஊத்துறதுக்கு என்ன தண்ணி ஊத்துறதுக்கே ஞாபகம் இல்லாம தண்ணி ஊத்தாம வச்சிருக்கேன். காஞ்சு போயிருக்கு, தண்ணி ஊத்தணும். பெங்களூர்ல இருந்து எங்க வீட்டுக்கு வந்த ஒரே செடினா இந்த ஒரு மணி பிளான்ட் மட்டும் தான். மத்தபடி ரோஸ் செடி எல்லாமே அங்க ரோஸ் வந்து கொத்து கொத்தா பூ பூக்கும். நாங்க பெங்களூர்ல வச்சப்ப அவ்வளவு ரோஸ் செடியும் எல்லாமே வந்து நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஜாடி எல்லாம் எடுத்து வச்சு நம்ம ஊருக்கு போறோமே எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம். அது எல்லாமே இந்த கிளைமேட்டுக்கு இங்க வந்தவொடனே செத்து போச்சு. இந்த மணி பிளான்ட் மட்டும்தான் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் பன்னெண்டு வருஷமா என் கூடயே வந்து டிராவல் பண்ணுது.
செம்பருத்தி செடியோட நிழல்ல வந்து ரோஸ் செடிலாம் வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு மேல வச்சுட்டேன். மேல வந்து நாங்க சின்னதா கொட்டா மாதிரி போட்டு வச்சிருக்கோம். அந்த நிழல்ல வந்து இருக்கட்டும், அந்த வெயில் நாள்ல வந்து இருக்காதுன்றதுனால அங்க வந்து வச்சிருக்கோம். இப்ப மேல போலாம். அங்க இங்க வந்து இந்த படிக்கூண்டு இருக்கு இல்லையா, அங்க வந்து இந்த கிளாஸ் போடணும். இங்க அந்த இடத்துல வந்து இங்க செடி வச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் இங்க ஒரு ஜாடி வச்சு ரோஸ் செடி வந்து வச்சிருக்கேன். பக்கத்துல வந்து சாமந்தி வச்சிருந்தா அந்த வெயில் வந்து இங்க அடிக்க அடிக்க அது வந்து செடியே வந்து ஒரு மாதிரி வதங்கின மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து அதை எடுத்துட்டேன். இந்த ஆஹ் காஷ்மீர் ரோஸ் மட்டும் இங்க வந்து வச்சிருக்கேன். இது ஒரு நாளா போல பூ இருக்கும். நேத்துமே வந்து பூ இருந்தது. அது வந்து நேத்தா வந்து பறிச்சேன். நாளைக்கு ஆஹ் அப்படியே ஒன் விட்டு ஒரு நாள் பூக்கிற மாதிரி பூ இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த காஷ்மீர் ரோஸ் சூப்பரா வருது. இந்த நம்ம ஊர் கிளைமேட்டுக்கும் இது நல்லா தான் இருக்கு. இந்த ரோஸ் பாருங்களா, எப்படியே வந்து ஒரு ஒரு கொத்துல எத்தனை அரும்பு வந்து வச்சிருக்குன்னு. நிறைய அரும்பு கொத்து கொத்தா வச்சிருக்கு. இது பாருங்க, இதுலயும் ஒரு அரும்பு வச்சிருக்கு வந்திருக்கா. அதுக்கப்புறம் இதுலயும் ஒரு அரும்பு வச்சிருக்கா. நிறைய அரும்பு வச்சிருக்கு. இந்த காஷ்மீர்
மேலே இருந்து பாருங்களேன், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த பூலாம் செம்பருத்தி பூ எல்லா பூவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். நான் அடிக்கடி இந்த மாதிரி வந்து எட்டி பார்த்துட்டே இருப்பேன், நல்லா இருக்கே பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு, கார்டன் மாதிரி.
நம்ம வச்ச செடி இந்த மாதிரி பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பூலாம் வந்து நிறைய பூத்துட்டு அதை பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அதனால அடிக்கடி வந்து மெத்த மேல வரப்பெல்லாம் இந்த மாதிரி எட்டி பார்ப்பேன், நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த மேல வந்து கொட்டா மாதிரி போட்டிருக்குமா, ரோஸ் செடி வந்து இந்த வெயில் தாங்குமோ தாங்காதோன்றதுக்காக எல்லாத்தையும் வந்து இங்கே எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கேயுமே வந்து செம்பருத்தி வச்சிருக்கேன். இந்த தாம்பலம் கொடுத்தாங்க இல்லையா, அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேக் வந்து எடுத்துட்டு வந்து போட்டு வச்சுட்டேன். எங்க நாத்தனார் வீட்டுக்கு போறப்பலாம் ரெண்டு ரெண்டு பேக் அங்க மாடித்தோட்டம் எங்க நாத்தனார் பையன் வச்சிருக்கானா, அங்கிருந்து ரெண்டு ரெண்டா சூட்டு பண்ணி அந்த சூட்டை பண்ணி சூட்டை பண்ணி எடுத்துட்டு வந்து ரெண்டு ரெண்டு பேக்கா எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி கீழே ரெண்டு பேக் வச்சிருக்கேன், மேல ரெண்டு பேக் வச்சிருக்கேன், இன்னும் ஒரு பேக் வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஓசிலே வந்து அஞ்சு பேக் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். இதுலயுமே வந்து ரெண்டு செம்பருத்தி தான் வச்சிருக்கேன். நல்லா சூப்பரா வருது பாருங்களா. இது வந்து என்ன கலருன்னு தெரியல, பூத்த பிறகுதான் என்ன கலருன்னு தெரியும். அதுக்கப்புறம் இந்த புதினா செடி வந்து புதினா வந்து கிளீன் பண்ணலையா, அன்னைக்கு வாங்கியிருந்தேன். அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் சொருக்கி விட்டேன். அது நல்லாவே வந்துடுச்சு. இந்த மாவு அரைச்ச தண்ணி வந்து ஊத்தி விட்டேன்னா அதனால வந்து வெள்ளையா தெரியற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இங்க மணி பிளான்ட் வந்து சின்ன சின்னதா வரட்டும்ன்றதுக்காக வச்சிருக்கேன். அது எப்படி வரும்னு தெரியல, வந்த பிறகு காமிக்கிறேன் நல்லா. ஆஹ் அங்க ஜன்னல் ஓரத்துல வைக்கிறதுக்காக இதை வந்து பதியம் பண்ணி வச்சிருக்கேன். இதுவுமே அந்த தாம்பலம் எடுத்துட்டு வந்ததுதான். அஜி வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அஜி கையால வச்சிருந்தான். அம்மா ஜாடியில வந்து நான் வைக்கிறேமா அப்படின்ட்டு அவன் கையால வந்து வச்சான். அந்த கனகாம்பரம். அதுக்கப்புறம் அது இது வந்து அன்னைக்கு ஒரு நாள் அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து வச்சிருந்தேன். இதுவுமே வந்து தாம்பலம் எடுத்துட்டு வந்ததுதான். இதெல்லாம் வந்து நான் ஒரு மாசம் போல அந்த தாம்பலம் எடுத்துட்டு வந்து அப்படியே கவர்லயே போட்டேன். எங்க வைக்கிறது, நம்மளுக்கு எங்க டைம் கிடைக்குது அப்படியே வச்சுட்டேன். அஜி வந்து இதுக்கப்புறம் நான் வைக்கிறேமா அப்படின்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வச்சான். அவனோட கையால இந்த க கனகாம்பரம் இந்த குண்டு மல்லி இதெல்லாம் வந்து வச்சிருக்கான். நான் வந்து இந்த சாமந்தி வந்து சாமந்தி என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி செத்து போற மாதிரி இருந்தது. அது சரி சரி அது செத்து போனாலும் போகட்டும் அப்படின்னு என்ன பண்றது, இது வந்து நம்ம அதுல இருந்து நம்ம கிளைய எடுத்து வச்சா நம்ம இதுல இருந்து நம்ம உருவாக்கிடலான்றதுக்காக இங்க வந்து பதியம் பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் ஒரு மாதிரி வதங்கின மாதிரிதான் இருக்கு.
இது நல்லா வந்துருச்சு. இது ஒரு மாதிரி வதங்கின மாதிரி தான் இருக்கு, ஏன்னு தெரியல. நல்லா சூப்பரா இருந்தது. கிளைகள்லாம் வந்து டக்குன்னு வந்து ஒரு மாதிரி வெயில் தாங்கலையா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு அது. இங்கே வந்து அந்த பிங்க் கலர் ரோஸ் வந்து வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து கீழே தான் வச்சிருந்தேன், நல்லா பாக்குறதுக்கு நல்லா இருக்குமே, வாசல் இருக்கு பூத்தா அப்படின்ட்டு. வெயில் தாங்க முடியாம ஒரு மாதிரி சோர்ந்து போற மாதிரி இருந்தது, அதனால வந்து மேல வந்து வச்சுட்டேன். இப்ப நல்லா பூலாம் பூத்திருக்கு, பறிக்கலன்னும். சாமந்தி செடி நல்லா வந்திருந்தது. நான் வீடியோல வந்து காமிச்சிருப்பேன் நிறைய வீடியோல, சூப்பரா வந்திருந்தது. அந்த ஒரே ஒரு செடி இந்த கிளை மட்டும் தான் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வரப்ப இருந்தது. இந்த சைட்ல வருது பாத்தீங்களா, இதெல்லாம் வந்தது. அது ஏன்னு தெரியல, திடீர்னு வந்து அப்படியே ஒரு மாதிரி வதங்கின மாதிரியே ஆயிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. நானும் தண்ணி ஊத்தி பாக்குறேன், ஏதோ ஏதோ பண்ணி பாக்குறேன், சரியாவே மாட்டேங்குது. ஆஹ் ஒயிட் கலர் சாமந்தி நிறைய வீடியோல காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்த்திருப்பீங்க. அடுத்ததா வந்து இந்த வெள்ளை கலர் பட்டன் ரோஸ். இந்த பட்டன் ரோஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து எந்தெந்த எவ்வளவு கிளைகள் வந்தாலும் அந்தந்த கிளைகள் வந்து பூ பூத்திட்டே இருக்கும், நல்லா கொத்து கொத்தா பூக்கும் இல்லையா, அந்த மாதிரி செடி இது. சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒயிட் கலரா வாங்குறேன்னாரு. இருக்கட்டும், இது வந்து நல்லா கொத்து கொத்தா பூக்கும் இல்லையா, அதனால அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதே மாதிரி எந்த கிளை வருதோ அந்த கிளைக்கெல்லாம் வந்து மொட்டு வரும். நிறைய வந்து நான் வாங்கிட்டு வரப்ப இருந்த தழைலாம் எதுவுமே கிடையாது. இப்ப வந்தது பாருங்க, நிறைய நிறைய வந்து புது தளிர் வந்து நிறைய வந்திருக்கும். அந்த தளிருக்கு ஒரு ஒரு தளிருக்குமே வந்து மொட்டு இல்லாம இருக்காது, நிறைய வந்து மொட்டு வச்சுட்டே இருக்கும். இது வந்து காஷ்மீர் ரோஸ் மாதிரியே இந்த ஒயிட் கலர் ரோஸுமே அது ஒரு ஆஹ் பூ வந்து பூத்துட்டே இருக்கும் எப்பவும் போல. அப்புறம் இது ஒரு எல்லோ ரோஸ் பூ வந்து இப்பதான் வந்து அன்னைக்குதான் பறிச்சேன்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை தான் பறிச்சேன். மற்றபடி அப்படியே தான் இருக்கு. துளிர் வந்து இப்பதான் வருது, இதுக்கப்புறம் மொட்டு வைக்க ஆரம்பிக்கும். இந்த இது வந்து பன்னீர் ரோஸ் தான். பன்னீர் ரோஸ் பேக்ல வச்சிருந்தேன்னா அது வந்து தண்ணி போகாம ஒரு மாதிரி வந்து தண்ணி நின்று நின்று அழுகி போற மாதிரி ஆயிடுச்சு. சரி, அந்த பேக்ல இருந்து எடுத்து இந்த தொட்டியில வைக்கலான்றதுக்காக வச்சிருக்கேன். ஆனா இது தளிர் வருமா இல்லைன்னா வேர்ல வந்து அழுகிடுச்சா என்னன்னு தெரியல. சப்போஸ் நம்ம உயிர் கொடுப்போன்றதுக்காக தான் இதுல வச்சிருக்கேன். துளிர் வந்ததுன்னா சந்தோஷமா இருக்கும்.
அதுக்கப்புறம்
கீழே வந்து சரியா அந்த கோழிங்க வந்து சீச்சு சீச்சு விட்டுக்கிட்டே இருக்கு, சரியா வரமாட்டேங்குதுன்றதால ஒரே ஒரு கிளை எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கேன். இந்த இங்க வச்சிருக்க அந்த கிள்ளு பத்திரம் இது பாருங்களா, இது வந்து இங்க ஒண்ணுதான் வச்சேன், அதோட வேர்ல இருந்து இங்க ச தனியா வர ஆரம்பிச்சிச்சு. சூப்பரா வருது, நல்லா வருதுன்னு நினைக்கிறேன். இதான் நான் மேல வச்சிருக்கிற செடிங்க. இன்னும் வந்து எனக்கு மாடி தோட்டம் வந்து நிறைய வைக்கணும்னு ஆசை, எப்ப வைப்பேன்னு தெரியல. இங்க வந்து மேல வந்து நாங்க இன்னும் கரப்பு கரைப்போம், தரை போடாம இருக்கு இல்லையா, அதனால வந்து தண்ணி நின்று தரை வீணாயிடுன்றதுனால நாங்க வந்து செடி வந்து அதிகமா வைக்காம கொஞ்சமா வச்சிட்டு இருக்கேன். சீக்கிரமா மாடி தோட்டம் வைக்கணும்னு எனக்கும் ஆசை. நம்ம கீழே தான் இடம் எல்லாம் வைக்க முடியல, நம்மளுக்கு தான் மேல இடம் இருக்கு இல்லையா, அதனால மாடி தோட்டம் வைக்கலான்னு ஒரு ஐடியா.
இதுதான் என்னோட குட்டி கார்டன். நிறைய பேர் வந்து என்ன செடியெல்லாம் வச்சுருக்கீங்க காமிங்க காமிங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதனால வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து காமிச்சிட்டேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.